வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு வாசலில் பெரிய கோலம்லாம் போட்டுட்டு அடுத்தது மாடெல்லாம் குளித்து கயிறு மாற்ற கலர் வைக்க ரெடி ஆகிட்டோம்.
சாப்பிட்டியாம்மா?
அங்கே நடந்த கலாட்டெல்லாம் கொஞ்சம் கேளுங்க.
கையிலெல்லாம் வண்ணங்கள் பூசி
சும்மா இருக்கேன்.
இந்த மாட்டு மேலே வைங்க.
நீ என்னம்மா
அப்பெல்லாம் இருக்குது. நீ தான் கோன்னு தான் இருக்குது உனக்கு பெருசா. எங்கம்மா?
என்னத்துக்கெல்லாம் கையில பூச்சிட்டு இருக்கிறீங்க இப்ப? ஏய், இப்ப கழுவு கழுவு. என்ன தனத்துல வேலை செய்றீங்க? பறக்காத அப்படியே அப்பு கையில. கையில அப்படியே அப்பா, அப்படி அப்ப, அப்படி அப்பா, அப்படி வச்சு அப்படியே அள்ளி அப்புனா.
அப்பனாலும் பறக்குது. இப்ப நீங்க பூசிட்டு இருக்கீங்களா? அதே மாதிரி தலையை விட்டாராம். நிறைய புள்ளி புள்ளியா வச்சுட்டு இருக்குதான்.
அது கொஞ்சம் அப்படியே தண்ணி லைட்டாக விட்டு தேய்ங்க. மூக்கணாங்கயிறு நாளைக்கு தான் பார்த்துக்கீங்களா?
பால் பூரா சாணி இதுக்கு.
இந்த அப்படியே வந்தா.
அதான் எங்க போனாலும் மேயறதுக்கே தான் பாக்குது அது.
இழுத்து விடு, இழுத்து விடு.
ஆ அழகான.
இழுத்து விடு, இழுத்து விடு.
ஆ
இவ்வளோ டைட்டாக இருக்குது.
சாணி.
ஏன் இது தனுக்கு வச்சிருக்கேன்.
பெயிண்ட் மாதிரியே இருக்குதுப்பா.
மேயறதுக்கே பாக்குது.
தப்பு.
உன் பேர் ஷார்ட்டா எழுதிருக்கேன்டா சமீர்னு.
கூப்பிடுறாரு பாருங்க.
அரி எழுதியாச்சு எழுதியாச்சு, மறக்கல.
எப்படி பெயிண்ட் மாதிரி இருக்குது பாருது.
ம்.
சமீர்.
நீ கூட நீ கூட
அது என்ன தனு தனு.
ஏய் இல்ல மூக்கணாங்கத்தை கொஞ்சம் விடுங்க.
விடு, நீ விடு, விட்டுரு.
இங்கேருந்து பாருங்க ஓட்டுக்க.
அங்க பாரு, ஆண்டியை பாருங்க, ஒரு கண்ணுக்குட்டியும் பாக்குது. இந்த பக்கம் வாக்க முன்னாடி.
சரி சரி.
பாரு, அதெல்லாம் தள்ளுது பாரு.
ஆ.
தெரியுதுங்க. நல்லா இருக்கு.
சேரே உடச்சு போறியாப்ல.
அதுதான் நானும் சொன்னேன்.
தெரியுதா? கிட்ட வந்துடு.
வேணாம். இங்க பாரு வீடியோ ஷூட்டிங் மேனு.
பொங்கிச்சு.
ஆமா, இருக்கு இருக்கு.
பொங்கிச்சா? ஒரு கிண்டு கிண்டு வாசம் வருது நல்லா. போதுமா வரவு? கண வரவு வந்தால் தான் அடுப்பு எரியுது.
இங்கே பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் இதெல்லாம் ரெடி பண்ணி சந்தனம், திருமஞ்சனம், பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடலாம்.
மஞ்சள்.
மாவிலை தோரணம், கரும்பு எல்லாம் கட்டியாச்சு. இப்படி தாங்க நாங்கள் ரெடி பண்ணுவோம். பால், கஞ்சி இதெல்லாம் சேர்ந்து அதில் களத்தில் ஊற்றணும். வானதி ரெடி ஆயிருச்சு. பம்மிலா கட்டிகிட்ருக்காங்க. பொங்கலுக்கு தயாராகிடுச்சுங்க. லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு இப்போ வெளிச்சம்.
ஆஃப் பண்ணிடலாம் கட்டி.
அதனால் கொஞ்சம் இதாக தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பொங்கல் முடித்தாச்சு. சாம்பிராணி புகை காட்டிட்டு மாட்டெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து தான்
சமீர் இப்படி வா, சமீர் இப்படி வா.
பயங்கர கோல்டுங்க, அதனால தான் பேச முடியல.
கண்ணுக்குட்டி மூஞ்சி எடுத்துரு.
இது கன்றுக்குட்டி ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி வந்து இந்த இதில் வந்து மிதிக்க வைக்குவோம். குளம்னு சொல்லுவோம் நாங்கள் அதை. கற்பூரம் தீபாராதனை காட்டியாச்சு.
அது உனக்கு தான், உனக்கு தான்.
அடுத்த மாடு ஒன்று பிடிச்சி வா.
ஆன் பண்ணியா?
மாடுறா இல்லையா?
போயிட்டு மிதிக்கும் போது இருக்கு.
ஆடு வலது காலை வச்சுட்டு போடு பரவ. கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துரு. லைட்டை கட்டுத்தர லைட்டை போடுறான். சாதாரணமாக போடுறதுக்கு.
இப்போ பொங்கல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வாசலில் வந்து ஆழம் கரைச்சி எடுத்துகிட்டு தான் நாங்கள் உள்ளே வீட்டுக்குள்ளே போய் பூஜை ரூமில் போய் பொங்கல் பூஜை கொடையெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிடுவோம். Thank you to all. இப்போ வந்து ஆரத்தி எடுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.